அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி கார்த்திகை மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அதுவும் கார்த்திகை செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் உரிய மாதம், அதே போல் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு மாதம். அப்போது முருகப்பெருமானுக்கு உரிய இந்த செவ்வாய்க்கிழமை நமக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு நைட்டு எட்டு மணி எட்டு நிமிஷத்தில் இருந்து வளர்ப்பிறை சஷ்டி திதியானது தொடங்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய சஷ்டி திதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பல அற்புதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. ஏழு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஒன்பது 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, அதே போல் டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்குது. கூடவே அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்றைக்கி நமக்கு வர இருக்குது. நைட்டு பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் மொத்தம் இருபத்தி நாலு நிமிஷம் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து நமக்கு இருக்குதுங்க. ஏற்கனவே இந்த நாளில் நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட அஞ்சு பதிவுகள் வந்து நம்ம சேனலில் வீடியோவாக வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் கண்ணு முழிச்சிட்டு பரிகாரம் வழிபாடு செய்வீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சூழ்நிலை காரணமாக கண் முழிக்க முடியாமல் போகலாம், தூக்கம் வந்துடும் உங்களுக்கு, இல்லைன்னா நைட் ஷிஃப்ட்டு கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும் பதிவுகளில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோக்கள்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் ஒரு நாலு வீடியோ வரும். மேற்கொண்டு பார்க்கணுங்கும் போது நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அதில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. எல்லா பரிகாரத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் வந்து செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் எது வந்து உங்களுக்கு ஓகே இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லையா, அது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். எப்போவுமே நமக்கு இது கொஞ்சம் டே டைமில் ஈவினிங் டைம் அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நமக்கு நைட் டைமில் வந்திருக்குது. இருந்தாலும் பல அற்புதமான சேர்க்கையோடு வந்திருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்திங்கன்னா நீங்கள் முழிச்சிட்டு இருந்தாலும் செய்யலாம், அதே போல் முன்கூட்டியே தூங்கிடுவீங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் என்ன என்ன கேட்பீங்களோ அது வந்து நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுதுங்க. இந்த டம்ளர் வந்து சில்வர், பீங்கான், கண்ணாடி எதுவாக வேணாலும் இருக்கலாம், வாட்டர் பாட்டிலாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது குடிக்கக்கூடிய தண்ணீராக நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள். அது மட்டும் இல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் தான் பார்த்திங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா. மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான பொருள்னு பார்க்கும்போது ஏலக்காய். மேலும் காரிய சித்தி தரக்கூடிய பொருளும் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த ஏலக்காய் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க, இந்த தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முன்னாடியே தூங்கிடுவீங்க அப்படிங்கும்போது தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை செஞ்சுட்டு அதன் பிறகு தூங்குங்க. இல்லைங்க நான் முன்னாடியே தூங்கினாலும் அபிஜித் நட்சத்திர டைம் அப்போ நான் அலாரம் வச்சு எந்திரிச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த டைமில் இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இப்போது இந்த ரெண்டையும் எடுத்தாச்சு இல்லையா? அமைதியான இடத்துல உக்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் இது மாதிரி வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. சரிங்களா? அந்த சமயத்தில் நீங்கள் அது இதுவும் வந்து ப்ரெஷர் போட்டுக்க வேண்டாம். முன்னாடியே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் இடது உள்ளங்கையில் இந்த ஏலக்காய் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நீங்கள் இன்றைக்கி அபிஜித் நட்சத்திர நேரத்தில், அதாவது இப்போ நீங்கள் முழிச்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன வேணுமோ அதை நீங்கள் அப்படியே டைரெக்டாகவே வந்து பிரபஞ்சத்துக்கு வந்து தெரியப்படுத்தலாம். எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் பணம் வேணும், ஐம்பது லட்சம் பணம் வேணும், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாம். அல்லது உங்களுக்கு வேறு என்ன வேணுமோ, சொந்த வீடு வேணும், இல்லை எதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து வேணும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு சொல்லுங்கள். அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயை உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இதை ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முழிச்சிட்ருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த தண்ணீரை நீங்கள் இப்போவே வந்து குடிச்சிடலாம். அதே போல் அந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அந்த ஏலக்காயை நீங்கள் இப்போவே அதை நல்லா மென்று அதனுடைய சாரெல்லாம் உறிஞ்சிட்டு அந்த சக்கையை வந்து துப்பிடலாம். சரிங்களா? இது வந்து முழிச்சிட்ருக்கிறவங்க அப்போவே வந்து இதை மென்னுட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த தண்ணீரை. நான் தூங்கிடுவேன் அப்படிங்கிறவங்க தூங்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏலக்காய் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதன் பிறகு தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இந்த தண்ணீரை உங்களுடைய பெட்ரூம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. எங்கே வேணாலும் வைக்கலாம். சரிங்களா? பெட்ரூமில் வச்சிங்க அப்படின்னா போதும். ஆனால் மூடி வச்சுருங்க. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி டீ எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல இந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் குடிக்கணும். பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காயானது நல்லா அப்படியே ஊறி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஊறின ஏலக்காய் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஒரு ரெண்டு மூணு மெல்லு மெல்லுட்டு அப்புறமா இந்த சக்கையை வந்து தூக்கி போட்டலாம். இல்லை எனக்கு ஏலக்காயெலாம் சாப்பிட பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஏலக்காயை நீங்கள் தூக்கி போட்டுட்டு அந்த தண்ணீரை வந்து குடிக்கலாம். ஏன்னா இந்த ஏலக்காயினுடைய எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணீர்லேயும் வந்து இறங்கியிருக்கும். சரிங்களா? அதனால் தூக்கி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலருக்கு ஏலக்காய் சாப்பிடவும் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடுங்க.
சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க அதை தூக்கி போட்டு அந்த தண்ணீரை மட்டும் குடிங்க. ஆனால் உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி, காஃபி டீ எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வெறும் வயிற்றுல இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிடணும். மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன், அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முழிச்சிட்ருக்கிறவங்க அந்த டைம்லேயே மேனிஃபெஸ்ட் பண்ணி அப்போவே இந்த தண்ணீரை குடிச்சிட்டு நீங்கள் தூங்குங்க. இல்லை அந்த டைமில் நான் முழிச்சிட்ருக்க மாட்டேன், எனக்கு வேறு வேலை இருக்கும், நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவேன் அல்லது நான் தூங்கிடுவேன், அந்த மாதிரி இருந்தீங்கன்னா தூங்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணீருக்குள்ளே ஏலக்காயை போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். கண்டிப்பாக நீங்கள் என்ன வரம் வந்து கேட்டிருந்தீங்களோ, இந்த ஏலக்காயை கையில் வச்சுட்டு கேட்டிங்களோ, அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். அனைவரும் நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.